திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த பழைய அலமாதி ஊராட்சியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இதில் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் அறிவியல், கணிதம், விளையாட்டுகள் சார்ந்த படைப்புகளான சூரிய ஒளியில் வாகனங்கள் இயக்கப்படுவது, பேட்டரி மூலம் இயக்கப்படும் வாகனங்களால் சுற்றுச்சூழலை பாதுகாக்கப்படும் என மாணவர்கள் படைப்புகள் மூலம் தெரிவித்தனர். பின்னர் பல்வேறு படைப்புகளை மாணவர்கள் காட்சி பொருளாக வைத்திருந்தனர். இதனை மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பள்ளிக்கு சென்று மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை நேரடியாக சென்று மாணவர்களிடம் படைப்புகள் குறித்து கேட்டறிந்தனர். அதற்கு மாணவர்கள் படைப்புகளின் தன்மைகளை குறித்தும் அதனை செயல்படுத்தும் முறைகள் குறித்தும் மாணவர்கள் தெளிவாக எடுத்து கூறினர். அரசு பள்ளியில் இதுபோன்ற அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது பெற்றோர்கள் மத்தியில் பெரும் சந்தோஷத்தை ஏற்படுத்தியது. மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தி ஊக்கப்படுத்துவதே ஆசிரியர்களின் கடமை என அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் உஷா தெரிவித்தார்.
அதுவும் நம்ம பேட்டரி கார் யூஸ் பண்ணுறவங்க நல்லா தெரிஞ்சவங்க யூஸ் பண்ணலாம். அதுவும் இப்போ நியூஸ்லலாம் பார்க்குறோம், ஃபயர் ஆகுது, இது யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணோம், அது அவங்க டைம் கொடுக்குற வரைக்கும் பேட்டரி போடணும், அதுக்கு மேலே ஓட்டவும் கூடாது. என்னால் முடியும், நாங்களாம் நிறைய சாதிப்போம்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம பெனிஃபிட்டே நம்மளுக்கு மட்டும்தான். அதுவும் பேட்டரி கார் யூஸ் பண்ணால் நம்மளுக்கு டென் தௌசண்ட் மேலேயே நம்மளுக்கு தான் ப்ராஃபிட். அதுவும் நம்ம பெட்ரோல் அதெல்லாம் யூஸ் பண்ணோம்னா அது நம்மளுக்கு லாஸ். அது நம்ம எப்போவாச்சும் ஒரு தடவை தான் யூஸ் பண்ணணும்.
இது எப்படி பண்ண?
இது நம்மளுக்கு ஒரே ஒரு பேட்டரி, ஒரு மோட்டார், ஒரு கியர், அவ்வளோதான்.
ஆ,
சிம்பிள் ஸ்டெப் தான்.
மூவ் பண்ணு.
அதான் மோட்டர் தான் ஜாம் ஆயிட்டு ஜாம் ஆயிடுச்சு.
மோட்ரு.
ரெண்டு எடுத்துக்கிட்டோன்னு வைங்க. ரெண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே சேம் ஸ்பீட் ரெண்டும் வரும். அது எப்படி வருதுன்னா இந்த நடுவில் இருக்கிற மிடில் பால் வழியா வருது. இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா
கவர் வந்து இப்படி வச்சா கூட நம்ம இதுனால இப்படி திரும்பிது. அப்போ காற்று வந்து இப்படிக்கா அடிக்கும்போது அதால மேலே போக முடியல. அதனால அந்த டுவெண்ட்டி ஃபீட்லேயே மறுபடியும் கீழே வருது.
ஸ்பீடா.
காத்துக்கு தாக்கலடா.
விட்டுமா? போல தானே சார், தண்ணி பிடிச்சி.